ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி நாற்பத்தி எட்டு, ஏரோதின் குழப்பம் நிகழ்ச்சி பற்றி பார்க்கலாம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தைகள் ஏழு முதல் ஒன்பது வரையும், மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பதினான்கு, இறை வார்த்தைகள் ஒன்று மற்றும் இரண்டு வரையும், மார்க்கு நற்செய்தி அதிகாரம் ஆறு, இறை வார்த்தைகள் பதினான்கு முதல் பதினாறு வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். சில சீடர்களுடன் மனேயன் இயேசுவை தேடிச் சென்றார். அநேக குழந்தைகளுடன் இருந்த இயேசுவை பார்த்து, உமக்கு சமாதானம் குருவே என்றார். ஒரு வாள் மனேயனுடைய இடையில் தொங்கிக் கொண்டிருந்தது. அது குழந்தைகளிடம் மரியாதை கலந்த பிரமிப்பை ஏற்படுத்தியது. இரத்தாம்பரமும் தன் இடையில் அற்புதமான போர் ஆயுதமும் அணிந்து பிரமாதமான தோற்றத்தோடு உள்ள அந்த உயர்குடி மனிதனை கண்டதும் குழந்தைகள் பயந்து ஒரு பக்கமாய் ஒதுங்கியதால் மனேயன் எலியாஸ், லேவி, மத்தியாஸ், யோசப், அருளப்பன், சிமியோன் மற்றும் ஏராளமானோரையும் அரவணைக்க இயேசுவால் முடிந்தது. இயேசு அவர்களை பார்த்து, நீங்கள் எப்படி இங்கே இருக்க நேர்ந்தது? மேலும் நான் வந்து இறங்கிவிட்டேன் என்று உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டார். மனேயன் இயேசுவை பார்த்து, குழந்தைகள் கத்திய சத்தத்தால் தெரிந்து கொண்டோம். அவை மகிழ்ச்சியின் அம்புகளைப் போல சுவர்களை துளைத்தன. ஆனால் யூதேயாவுக்கு உமது அடுத்த பயணம் அருகில் உள்ளது என்றும் அதில் பெண்களும் பங்கேற்க போகிறார்கள் என்றும் நினைத்து கொண்டு நான் இங்கே வந்தேன். உம்மை பார்ப்பதற்காக நானும் அங்கே இருக்க விரும்புகிறேன். என் ஆண்டவரே, இப்படி நினைப்பதில் நான் மிக அகங்காரம் உள்ளவனாய் இல்லை என்றால் இஸ்ராயேலில் உமக்கு எதிரான பரபரப்பு மிக அதிகமாக உள்ளது. இப்படி சொல்வதற்கு நான் மிக வருந்துகிறேன். ஆனால் நீரே அதை அறிந்திருக்கிறீர் என்றார்.
இப்படி பேசிக்கொண்டே அவர்கள் வீட்டை அடைந்து அதற்குள் சென்றார்கள். வீட்டெஜமானும் அவருடைய மனைவியும் இயேசுவை ஆராதித்த பிறகு மனேயன் தன் பேச்சை தொடர்ந்தார். இந்நேரம் உம்மை பற்றிய பரபரப்பும் ஆர்வமும் எல்லா இடங்களுக்கும் பரவி சாதாரணமாக முற்றிலும் வேறுபட்ட காரியங்களோடு மட்டுமே தொடர்பு உள்ளவர்களாய் இருக்கிற மிகவும் மந்த புத்தியுள்ள மனிதர்களின் கவனத்தை கூட தூண்டி கவர்ந்திழுக்கும். நீர் செய்துள்ள காரியம் மக்கேராசின் அசுத்த சுவர்களின் வழியாக கூட கடந்து போயிருக்கிறது. ஏரோதின் உடல் இச்சையுள்ள பாதுகாப்பிடங்களையும் கூட சென்றடைந்துள்ளது. அதாவது திபேரியாவில் உள்ள அவனுடைய அரண்மனையையும் ஏரோதியாளின் கோட்டைகளையும் சிக்ஸ்துஸ் சந்தைக்கு அருகில் இருக்கிற அஸ்மோனேயர்களின் அற்புதமான அரச மாளிகைகளையும் அது எட்டியுள்ளது. ஒளி மற்றும் வல்லமையின் அலையை போல அந்த செய்தி இருண்ட அருவருப்பான தடைகளின் ஊடாக கடந்து போகிறது. துர்நாற்றம் வீசுகிற அரசவையின் காதல் விவகாரங்களை மூடி மறைப்பதற்காக பதுங்கு குழிகளாக வைக்கப்பட்டிருக்கிற பாவ குவியல்களை அது தகர்த்தெறிகிறது. பல்தசாரின் விருந்தின் போது மோக இச்சை நிறைந்த படுக்கையறை சுவர்களிலும் அரச சிம்மாசனத்திலும் விருந்து மண்டப சுவர்களிலும் எழுதப்பட்ட வார்த்தைகளை விட மிக மிக அதிக கடுமையான வார்த்தைகளை எழுதும் நெருப்பாலான அம்பை போல அது பாய்ந்து செல்கிறது. அந்த செய்தி உமது திருநாமத்தையும் வல்லமையையும் உமது சுபாவத்தையும் உம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட அலுவலையும் உரக்கச் சொல்கிறது. ஏரோது பயத்தால் நடுங்குகிறான். ஏரோதியாள் தன் படுக்கையில் புரண்டபடி தன் உயிரை விட்டு வைத்தாலும் கூட செல்வத்தையும் சுதந்திரத்தையும் எடுத்துக்கொண்டு மக்களின் இரக்கத்துக்கு தன்னை விட்டுவிடப் போகிற பழி வாங்குகிற அரசர் நீர்தான் என்றும் தன் அநேக குற்றங்களுக்கு அவர்கள் தன்னை பழிவாங்க போகிறார்கள் என்றும் நினைத்து பயத்தால் அலைக்கழிக்கப்படுகிறாள். உம்மால் அவர்கள் அரசவையில் நடுநடுங்குகிறார்கள்.
ஒரு மனித தன்மையானதும் மனித சுபாவத்துக்கு மேற்பட்டதுமான பயத்தால் அவர்கள் நடுங்குகிறார்கள். யோவானின் தலையை அவர்கள் வெட்டிவிட்டதால் அவருடைய கொலைகாரர்களின் குடல்களில் ஒரு நெருப்பு எரிவதாக தோன்றுகிறது. தங்கள் முந்தைய ஈனத்தனமான சமாதானத்தை காம களியாட்டங்களில் திருப்தி அடைகிற பன்றிகளின் சமாதானத்தை கூட இப்போது அனுபவிக்கவில்லை. தங்களை கடிந்து கொள்கிற மனசாட்சிகளை அவர்கள் குடி வெறியிலும் காம சுகத்திலும் அமைதியாக்கி விடுகிறார்கள். எதுவும் அவர்களை அமைதிப்படுத்த முடியவில்லை. அவர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள். உடல் இன்பத்தில் ஈடுபட்ட பிறகு அவர்கள் ஒருவரை ஒருவர் வெறுக்கிறார்கள், ஒருவரை ஒருவர் அருவருக்கிறார்கள். எல்லையை மீறிவிட்டதால் இப்போது தங்களுக்கு மனக்கலக்கம் தருகிற ஒரு குற்றத்தை செய்வதாக அவர்கள் ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டுகிறார்கள். சலோமி ஒரு பசாசால் பீடிக்கப்பட்டவளைப் போல ஒரு அடிமை பெண்ணும் கூட அவமானமாக கருதக்கூடிய அசுத்த காம இச்சையால் ஆட்டுவிக்கப்படுகிறாள். அரச மாளிகை ஒரு சாக்கடையை விட அதிகமான நாற்றம் அடிக்கிறது. ஏரோது உம்மை பற்றி என்னிடம் சில தடவைகள் விசாரித்து விட்டான். ஒவ்வொரு தடவையும் நான் அவனுக்கு இப்படி பதில் சொன்னேன்: என்னை பொறுத்தவரை அவரே மெசையா, அவரே தாவீதின் ஒப்பற்ற அரச வம்சத்தில் வந்த இஸ்ராயேலின் அரசர், அவரே தீர்க்க தரிசிகளால் முன்னுரைக்கப்பட்ட மானிட மகன், அவரே கடவுளின் வார்த்தையானவர், கடவுளால் அபிஷேகம் செய்யப்பட்ட கிறிஸ்துவாக இருக்கிற அவர் எல்லா உயிர்களின் மீதும் ஆட்சி புரிய உரிமை உள்ளவராக இருக்கிறார் என்றேன். நீரே பழி வாங்குகிறவர் என்று ஏரோது உணர்வதால் பயத்தால் வெளிறி போகிறான். அவனுடைய அரச சபையினர் அவனை தேற்றும் விதமாக இறந்து விட்டதாக தவறான முறையில் நம்பப்படுகிற அருளப்பர் நீர்தான் என்று அவனிடம் சொல்கிறார்கள். இவ்வாறு கடும் அச்சத்தால் அவன் மயங்கி விழச் செய்கிறார்கள். நீர் எலியா அல்லது கடந்த காலத்தை சேர்ந்த வேறு ஏதாவது ஒரு தீர்க்கதரிசி என்றும் அவர்கள் சொல்கிறார்கள். ஏரோது அவர்களிடம், அவர் அருளப்பராக இருக்க முடியாது, நான் அருளப்பரின் தலையை வெட்டச் செய்தேன். அவருடைய தலை ஏரோதியாளால் பாதுகாக்கப்படுகிறது. அவர் தீர்க்கதரிசிகளில் ஒருவராகவும் இருக்க முடியாது. தான் இறந்தபின் ஒருவன் மீண்டும் வாழ்வதில்லை. அவர் கிறிஸ்துவாகவும் இருக்க முடியாது. அவர் கிறிஸ்துவாக இருக்கிறார் என்று சொல்வது யார்? அவர் ஒப்பற்ற அரச வம்சத்தை சேர்ந்த அரசராக இருக்கிறார் என்று என்னிடம் சொல்ல துணிகிறவன் யார்? நானே அரசன், வேறு யாரும் இல்லை. மெசையா பெரிய ஏரோதால் கொல்லப்பட்டு விட்டார். அவர் பிறந்த உடனே ஓர் இரத்த கடலில் மூழ்கடிக்கப்பட்டு விட்டார். ஒரு சிறு ஆட்டுக்குட்டியை போல அவர் கொல்லப்பட்டார். அப்போது அவர் பிறந்து ஒரு சில மாதங்களே ஆகியிருந்தது. அவர் அழுவதை நீங்கள் கேட்கவில்லையா? அவளை நீர் வைத்திருப்பது வேத பிரமாணத்திற்கு எதிரானது என்று அருளப்பரின் உருமலோடு அவருடைய ஆட்டு குட்டியினுடையது போன்ற அழுகுரலும் சேர்ந்து எப்போதும் என் தலைக்குள் எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது. அது எனக்கு வேத பிரமாணத்திற்கு எதிரானதோ? இல்லை, இல்லவே இல்லை. எதையும் செய்ய எனக்கு அனுமதி உண்டு. ஏனென்றால் நான் அரசனாய் இருக்கிறேன். ஏரோதியாள் என் அரவணைப்புகளை மறுத்து என் புலன்களை தூண்டும்படி சலோமியை நடனமாட அனுமதித்தாள் என்றால் உமது, அதாவது மனேயன், பயங்கரத்துக்குரிய கட்டுக்கதைகளால் அச்சுறுத்தப்பட்டிருக்கிற எனக்கு இங்கே திராட்சை மதுவும் பெண்களும் தேவையாய் இருக்கிறார்கள் என்று சொல்லி பயத்துக்கு எதிராகவும் மன உறுத்தலால் கடித்து விழுங்கப்படுகிற அவனுடைய மனசாட்சிக்கு எதிராகவும் போராடுகிறான். பெண்கள் போல அபிநயம் செய்கிற அரசவை கூத்தாடிகளோடு சேர்ந்து அவன் மிதமிஞ்சி குடிக்கிறான். அந்த பைத்தியக்காரியோ தன் அறைகளில் வேத சாட்சிக்கு எதிரான சாபங்களையும் உமக்கு எதிரான மிரட்டல்களையும் சொல்லி ஊளையிடுகிறாள். சலோமி தன் அறைகளில் இரண்டு காம வெறிபிடித்த பெற்றோருக்கு பிறப்பதும் ஒரு குற்றத்திற்கு சம்மதிப்பதும் ஓர் அசுத்த மனிதனின் காம விகார இச்சைக்கு தன் உடலை கையளிப்பதன் மூலமாக அந்த குற்றம் கட்டிக்கொள்ளப்பட துணை செய்வதும் எத்தகையது என்பதை அறிந்து கொள்கிறாள். ஏரோது தன் புலன்களுக்கு திரும்பி வரும்போது உம்மை பற்றிய தகவல்கள் தனக்கு கிடைக்க வேண்டும் என்றும் உம்மை பார்க்க வேண்டும் என்றும் விரும்புகிறான்.
அதனால்தான் உம்முடனான என் சந்திப்புகளுக்கு அவன் சாதகமாய் இருக்கிறான். ஏனென்றால் நான் அவனிடம் உம்மை அழைத்துச் செல்லலாம் என்று அவன் நம்புகிறான். ஆனால் அசுத்த துர்மணம் வீசும் மிருகங்களின் குகைக்குள் உமது பரிசுத்த தனத்தை அழைத்துச் செல்ல நான் தயாராக இல்லை என்பதால் நான் ஒருபோதும் அதை செய்ய மாட்டேன். ஏரோதியாளும் உம்மை அடிக்கும்படி உம்மை தன்னோடு கொண்டிருக்க விரும்புகிறாள். தன் கரங்களில் கத்தியை பிடித்து கொண்டு அப்படி கத்துகிறாள். கடந்த எத்தானிம் மாதத்தில் சலோமி நீர் அறியாமலே உம்மை பார்த்திருப்பதால் அவளும் உம்மை கொண்டிருக்க விரும்புகிறாள். உம்மை பற்றி அவள் பைத்தியமாய் இருக்கிறாள். இதுவே அரச மாளிகை குருவே. ஆனால் அவர்கள் உமக்கு என்ன செய்ய விரும்புகிறார்கள் என்பதில் ஒரு கண் வைத்திருக்கும்படியாகவே நான் இன்னும் அங்கிருக்கிறேன் என்றார். இயேசு மனேயனை பார்த்து, அதற்காக நான் உனக்கு நன்றி சொல்கிறேன். உன்னதரும் உன்னை ஆசீர்வதிக்கிறார். உன்னதரை அவரது நியமங்களில் சேவிப்பதற்கு இதுவும் ஒரு வழியாக இருக்கிறது என்றார். மனேயன் இயேசுவை பார்த்து, நானும் அதைத்தான் நினைத்தேன், அதனால்தான் நான் வந்தேன் என்றார். இயேசு மனேயனை பார்த்து, மனேயன், நீ வந்திருப்பதால் எனக்கு ஓர் உதவி செய்யும்படி நான் உன்னிடம் கேட்கிறேன். நீ எருசலேமை நோக்கி என்னோடு வர வேண்டாம், ஆனால் பெண்களோடு போ. நான் என் சீடர்களோடு அறியப்படாத ஒரு சாலை வழியே செல்வேன். என்னை காயப்படுத்த யாராலும் இயலாது. ஆனால் அவர்கள் பெண்களாகவும் பாதுகாப்பு அற்றவர்களாகவும் இருக்கிறார்கள். அவர்களோடு செல்கிறவன் ஒரு சாந்தமுள்ள ஆத்துமமாக இருக்கிறான். தன்னை அடிக்கிற எவனுக்கும் தன் மறுகன்னத்தையும் காட்டும்படி அவன் கற்பிக்கப்பட்டிருக்கிறான். உன் பிரசன்னம் அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பான காவலாய் இருக்கும். இது ஒரு பரித்தியாகம் என்பது எனக்கு புரிகிறது. ஆனாலும் நாம் யூதா யூதேயாவில் ஒன்றாய் இருப்போம். என் பிரியமுள்ள நண்பரே, இந்த உபகாரத்தை நீ எனக்கு மறுக்காதே என்றார்.
மனேயன் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, உம்முடைய ஒவ்வொரு ஆசையும் உமது ஊழியனுக்கு சட்டமாய் இருக்கிறது. நீர் விரும்புவதால் இந்த கணத்திலிருந்து நான் உம்முடைய தாயினுடையவும் பெண் சீடர்களுடையவும் ஊழியத்திற்கு என்னை கையளிக்கிறேன் என்றார். இயேசு மனேயனை பார்த்து, உனக்கு நன்றி, உனது இந்த கீழ்ப்படிதலும் மோட்சத்தில் எழுதப்பட்டிருக்கும் என்றார். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் நூற்றி நாற்பத்தி எட்டு ஏரோதின் குழப்பம் நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.